ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, கார்த்திகையில் நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே இந்த முருகப்பெருமான் காத்திருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து இந்த முருகப்பெருமான் உன்னை விடுவிக்கப் போகிறேன். நீ இதுவரை என்னிடம் கண்ணீர் மல்க கேட்ட அனைத்தையும் உனக்கு தரப்போகிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். உன் பாதை என்னால் தான் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்கிறேன். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நன்றாக தெரிந்து கொள். தீயது நடப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நன்றாக தெரிந்து கொள். உன்னிடம் உள்ள கஷ்டங்களை தீர்த்துவிட்டு உன் கனவை நிஜமாக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, இந்த உலகில் எத்தனையோ ஜீவராசிகள், எதுவும் மாயை வலையில் சிக்காமல் இருப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். நான் சொல்வது சரிதானே? எல்லா காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாக நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவு முடிவதும், கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கிறது. இவையெல்லாம் எதிர்கொண்டுதான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது இந்த மாயை. அதிலிருந்து வெல்வது எப்படி என்பதைத்தான் உனக்கு நான் சொல்கிறேன். அதற்கு வெற்றி கொள்ள என்ன தெரியுமா தேவை? அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, நீடித்த பொறுமை தேவை. கெட்டது உன்னை அடையும் போது வேகம் அதிகமாக உள்ளது. ஆனால் நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை சந்திக்காமல் வெளிவராது. முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில் உள்ளது. எதையும் மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதனோடு பயணிப்பதே மாயை எதிர்கொள்ள சிறந்தது. வருவதை ஏற்று மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயையை வெல்வதாகும். நல்லதொரு செயல்கள், சிந்தனைகள் உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சுழல விட விட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள்.
இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழக் கற்றுக்கொள். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் மட்டும் பார்த்துக்கொள். நான் சொல்வது என்ன தெரியுமா? தயவு செய்து இயல்பு ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். பிறர் உன்னால் படும் வேதனையை உனக்கு வினையாக தொடர்ந்து அதில் இந்த மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை நிதானம் அவசியம் தேவை. இதைவிட மிகப்பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். எனவே வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை வெற்றி கொள். வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். உடனே அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்களாக ஏற்படுத்துகிறது. புரிகிறதா? இனிமேல் எதை பற்றியும் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு இந்த முருகப்பெருமான் கொடுத்த வாய்ப்புகள். அதை நீ மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் கொடுத்து விட்டேன் உனக்கு. அதில் நீ பயணிக்க தயாராக இரு. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் பிரகாசமாக்க ஆக்குவேன். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் உன் தற்போதைய போராட்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாக தெரிகிறதா? தற்போதைய நிலை உனக்கு கடினமாகத்தான் தெரியும். ஆனால் இதை நீ எதிர்கொள்ளும் பொருட்டு உன் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் வசந்தம் வீச இப்போதைய போராட்டங்களில் கண் எதிரே நிற்கும் எதிராளி உன் கர்மா, மாயை, விதி. இவைகள் மூன்றும் எல்லோருடைய வாழ்க்கையில் நடக்கும். நல்லது கெட்டது தீர்மானிக்கும் பொருட்டே எல்லோருடைய வாழ்விலும் இருக்கும் ஏற்றமும் சறுக்கல்களும். அதில் அவர் எடுக்கும் முடிவுகள் அவரவர் சிந்தனை என யுத்தகலத்தின் பரிமாணங்கள். இங்கு உனக்கு போராடும் யுகம் அவற்றின் வழிமுறைகள் சற்று மாறும். அதே போலவேதான் மற்றவர் ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அது அவர்களுக்கான நேரம், உனக்கான நேரம் சற்று காலத்தில் எதிர்நோக்கிய பிறகே அடைய வேண்டும் என்று இருக்கும். அதனால் ஒருவருடைய வாழ்வில் ஏற்றம் என்றால் அடுத்தவர் ஒரு படி கீழ் உள்ள நேரம் இருக்கும், பிறகு மேல்படியில் நிற்பாய். அவரவர் வசத வசத ஆகவே உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு இன்று இந்த முருகப்பெருமான் விடையளிக்கின்றேன். சுயநலம் இவ்வுலகில் அகண்டு இருக்கின்றது. எல்லா மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் பொருட்டு இருந்தால் அது தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது என்று உதவ நேரமில்லை என்றது என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தங்கள் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காகவே மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது அது ஒரு விதமான சுயநலம். அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைத்தான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை உதவியாய் செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காத யாரிடமும். நீ செய்த உதவிக்கு பயனே இல்லாமல் போய்விடும். ஆகவே உன் வேண்டுதல் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன்வசம். வரும் கார்த்திகை நாளில் நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த எல்லா கஷ் கஷ்டத்தைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து விடுவேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. முருகா முருகா என்று என் மீது உன்னுடைய பாரத்தை எல்லாம் என் மீது இறக்கி வைத்து விடு. பிறகு பார், உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் என்றும் கோபப்படாதே. பொறுமையாக இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் நான் அருள் பாலிப்பேன். அவர்களுக்கு நான் தந்து விடுவேன். கவலைப்படாதே. நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. மற்றதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.